செய்யாமங்கலமா?
ஹலோ.
அதான் செய்யாமங்கலம் கேட்டிருக்காங்க நான் பேரு. ஆ செய்யாமங்கலம். ஆ அதுதான் அவன் கலர் கலர் கபடி மணியாக போட்டிருக்காங்க. எதுவுமே தெரியல. ஏக்கே இல்லை அவன். ஏக்கே இல்லை போகிறான் போகிறான் அடிச்சு அங்கே போயிடுவான் கோட்டைக்கு வெளியே.
என்ன சாப்பாடு ரெடி ஆச்சா?
ஆ மத்தியானம் பிச்சா நான் அதான் சாப்பிடணும்.
அதான் ரெடி ஆச்சான்னு
தெரில ரெடியாக இருக்காரு. நான் காலைல பொங்கல் தான் வச்சு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி வரலும் பொங்கல் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னு தெரியல.
சாப்பாடு சாப்பிட்றது, கபடியை பார்க்குறது நம்ம வேலை.
இதே பார்த்துக்கலாம். எதுக்கு திருப்பி நாங்கள் அனுப்பத்தில் சொல்லுவாங்க. திருப்பி இறந்து போயிடுறாங்க ரெண்டு பேர்களுமே. சேமங்கலம் எடுத்தாங்க. லாபி கட்டாபியா ம் அப்படின்னா கட்டாபியோட பார்க்குற மாதிரி ஆடுறான்.
சொல்லிட்டல செய்யாம ஜெயிக்க போகிறான்னு.
சேமங்கலம் இருக்கிறாங்க.
பூண்டிக்கு third raid do or die.
பாரு அடிய பாரு, இப்போ மரண அடி அடிப்பாங்க பாரு.
எப்படி ஏறுறான் பாரு, விரட்டி விட்டு ஏறிட்டு வந்தான்.
பாருப்பா அடிப்பாங்க பாரு.
Mahakaliamman Seyyamangalam இந்த அணி வந்து
என்ன சொன்ன?
ஒரு வளர்ந்த ஒரு இள நட்சத்திரங்களை கொண்ட ஒரு தலை சிறந்த ஒரு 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 அணி.
நான் சொல்றது கப்பாடி கருப்பு மாதிரி
சென்ற இடமெல்லாம் சிறப்பாக விளையாடுகிற ஒரு அணி.
செய்யாம டம்முன்னு அடிப்பாங்க.
அந்த அணியை சிறப்பாக வழிநடத்தும் தம்பி அருண்
செய்யாமங்கலம் மூணு, பூண்டி ஒன்று.
அணியை மென்மேலும் வளர வழிவகுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அடி மட்டும் மரண அடி அடிப்பாங்க. இந்த பாயிண்டோட வருவாங்க. நான் சொல்றேன்
சூப்பராக ஆடுறான்.
அதான் சொல்றல, செய்ய ஒவ்வொரு டீம் இருக்குல்ல, அதை வந்து நம்ம கரெக்டாக பண்ணணும். என்னாச்சு அது ஒன்றும் சொல்ல இப்போ அடிய பாரு, மரண அடி அடிப்பாங்க பாரு. எனக்கு தெரியும்டா,
இது இந்த பாடுறதை மட்டும் பார்ப்போம்.
ஆற அடியை மட்டும் பாரு,
இவன் இங்கே பாக்கிய முறைக்கிறானே, போட்டுருவாங்க அடியே. இங்கே பாக்கிய முறைக்கிறான் சுத்தமாக.
அடியை மட்டும் பாரு. இப்போ நம்பரு போ, ஒன்றும் இல்லை போ.
போனஸ் கேட்பாங்களா? அவ்வளோதானே.
மோனத்தில் இல்லை பாருங்க, பாயிண்டோட வருவாங்க மறுபடியும். மாதிரி விளையாடலாம், கோச்சு
பாயிண்ட் கரெக்டாக அவ்வளோதான். மூணா
ரெண்டு பாயிண்ட் கேட்குறாங்க. அதான் தொட்டானே. நம்ம தான் போதை விளையாட்டுல விளையாடுறோம், நீங்க நாளும் உசுறு விளையாட்டா விளையாடுங்க. ஆ அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு.
நல்லா விளாட்றாங்க.
செய்யாமலாம் வந்துட்டாங்க.
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
என்ன கேட்டுறா? நம்ம தான் போதையிலே அடிமையாயிட்டோம். காலைல எழுந்திரிச்சோமா, அஞ்சு மணிக்கு குளிச்சோமா, மறுபடியும் பல்லு விளக்குறோமா, அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு
மறுபடியும் ஒருத்தன்
தம்பி அப்படியே செகண்ட் ரவுண்ட் பிக்சர்ஸ் போட்டுருங்க தம்பி.
காலைல எழுந்தாலும் மீன் ஆட்டோ
ஞானவேலு,
விளையாடுறதெல்லாம்
ஞானவேலு, ராஜு, தினேஷ், அந்த மூணு பேர் சேர்ந்து செகண்ட் ரவுண்ட் பிக்சர்ஸை போடுங்க ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு ஐயாயிரம் பன்னெண்டாயிரம் ஒரு வந்து கரெக்டாக போங்கடா ஏன்டா
இனிமேல் எந்த ஒரு டீமுமே வர வேண்டாம், என்ட்ரியும் கிடையாது. பிக்சர்ஸ் மட்டும் கொண்டு போச்சு எடுத்துருவாங்க. செகண்ட் ரவுண்டை கொஞ்சம் அறிவிச்சுட்ருவோம் ஒரு பத்து டீமு. சூப்பர், அருமையான ஒரு தடுப்பாட்டம் பூண்டி அணியில் இருக்கு.
அட்டியை மரண அட்டியா இருக்கும். போச்சா? அதான் சொன்னேன்ல, நான் சொன்ன கேதர் பண்ணால் கரெக்டாக இருக்கும் மைண்டில். அடிக்க வேண்டிய நேரத்தில் அடிப்பாங்க. செய்யாமங்கலம்
யாருப்பா சேமமாக தான் லீடிங்கில் இருக்காங்க.
செய்யாமங்கலம் தான் லீடிங்க. பாயிண்டோட வருவாங்க.
இருக்காங்க.
எல்லாம் என்ன போட்டு உட்காந்துருக்காங்க? அவங்கெல்லாம் பொன் மருத்துவம் இல்லையா? பொன்முறுக்கு வீடே நான் தான் வேலை போயேன் கார்னரில். நீ தானே வந்து அணை கட்டின உங்கள் அப்பா வரட்டும், வந்தால் ஐநூறுரூவா நம்ம போடுறோம். அவங்கள்ட்ட இப்போ நம்மளுக்கு ஆளுக்கு ஒரு போட்டு வருவார், ப்ரைஸ் கொடுக்க வருவார், தொடக்கி வைக்க வர சொல்லியிருக்காங்க.
செய்யாமங்கலம் பதினொன்று, பூண்டி மூன்று.
நாலு மணிக்கு வருவார், எல்லாம் வேலை வருவார்.
புள்ளிகள் முன்னிலையில் செய்யாமங்கலம்.
முதலாளியே அப்படின்னோம்னா வேலை முடிஞ்சு போச்சு. நான் உனக்கும் எனக்கும் காசு
சிறப்பான ஒரு வெற்றி.
பாயிண்ட் வர வருவாங்க.
நாலுக்கு பதினொன்று, பூண்டி நான்கு, செய்யாமங்கலம் பதினொன்று. தம்பி இந்த செகண்ட் ரவுண்ட் பிக்சர்ஸ் கொஞ்சம் போட்டு கொண்டு வாங்க. ரவுண்டை அறிவிச்சு விட்டுடலாம். இனிமேல் கபடி நிப்பாட்டுற மாதிரி கிடையாது, கண்டினியூவாக மேட்ச் நடக்கும்.
திரும்ப விளையாடுற நேரத்தில் அடிக்க வேண்டிய பாயிண்ட் அசால்ட்டாக அழுத்தி விடுவேன்.
அவங்க லீடிங்கில் இருக்காங்க போல இருக்கு.
ராஜு, தினேஷ், ஞானவேலு மூணு பேர் எங்கே இருக்கீங்க? அந்த அந்த டீம் பிக்சர்ஸ் கொஞ்சம் போட்டு எடுத்துருவாங்க.
இவங்க தான் லீடிங்கில் இருக்காங்க. அதான் டயத்தை விட்டான்.
ரவுண்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டு போட்டுருங்க. வரல அப்படின்னா கம்பல்சரி டீமை ஸ்க்ராட்ச் பண்ணிடுங்க. ரவுண்டு மாற்றி மாற்றிலாம் வச்சுக்கிட்டு இருக்க முடியாதுங்க.
ஆப் மாறிட்டாங்கடா. ஆப் மாறிட்டான்.
ஆஃப் பண்ணா மாறல.
ஏய் சென்டர் பாக்ஸ் யாரும் ஆஃப் பண்ணுறாங்க? யார் ஆஃப் பண்ண சொன்னா? லைட்டு போடணும் ப்ரோ.
போ போ ப்ரோ, இதெல்லாம் வீர விளையாட்டு ப்ரோ. போ, மாடு கொடுத்தனா மாடை போய் கேட்க போறேன்.
லைட்டு எங்கே ஆஃப் பண்ணுறீங்க?
மாடு கொடுத்தனா மாட்டுக்கிட்ட போய் கேட்க போறேன். மாட்டுக்காரர்கிட்ட போய் பேசி என்ன பண்றது?
முன்னாடி முன்னாடி விளாண்டு டீம் அப்படிதான் வளைச்ச போகிறோம்.
சிரிஞ்சு மூக்கு உடஞ்சா எப்படி இருக்கும்? உனக்கு உடஞ்சாலும் எனக்கு உடஞ்சாலும் ரத்தம் ரத்தம் தான்.
ஐயோ நல்லா ஐயோ அதை முடியா. முன்னாடி விளாண்டுருக்கு நாங்கள் போகும்போது விளாண்டுருக்கியா போகும்போது முன்னாடி விளாண்டுருக்கு.
ஓகே ப்ரோ, ஜாக்கோ ஜாக்கோ டக்கு டக்குன்னு எடுத்து விடு.
நடராஜபுரம் எல்லாம் டீமு. இவங்க எல்லாம் இதே மாதிரி பண்ண நல்லா தான் இருந்தாங்க.
ஊட்டியாச்சு போ.
எடுத்து விட்டாங்க ஒரு டக்குன்னு டக்குன்னு எடுத்து விட்டாங்க.
வேற யாராவது மாத்து. பதினோரு டீம் வந்திருக்கீங்களா, டக்கு டக்குன்னு மாத்து.
இப்போ அந்த ரவுண்டு முடிஞ்சோடனே அந்த மேட்டெல்லாம் கூட்டி விட்ருங்க.
செய்யாமங்கலம் தான், செய்யாமங்கலம். பாரு சுற்றி வந்துட்டான் பாரு. பாயிண்ட் தான், பாயிண்ட். செய்யாமங்கலம் படுத்து விளாட்றாங்க. நம்ம ரெண்டு பேரும் சீரிங் போடுற மாதிரி
நான் ஆப்பு மாறலையா?
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு Lalgudi Arasangudi, A K brothers Arasangudi Lalgudi.
செய்யாமங்கலம் point.
நல்லா விளாட்றாங்க.
வருதா?
அங்கிட்டு போயிடலாமா?
ஏன் அங்கிட்டு போய் என்ன பண்ண போகிறேன்? எங்க இருந்தா கொஞ்சம் தெரியாதா?
செய்யாமங்கலம் தான்டா நம்மளுக்கு கேப்டனு.
ஓ தெரியா
இந்த ஞானவேலு ராஜு ரெண்டு பேரும் எங்க இருக்கீங்க? இந்த செகண்ட் ரவுண்ட் பிக்சர்ஸ் போட்டுட்டு இருக்கீங்களா? போனீங்கன்னா ஒரு ஃபோன் அடிச்சு என்கிட்ட சொல்லிடுங்க. ஒரு முதல்ல போட போகிற ஒரு மூணு டீம் மட்டும் என்கிட்ட சொல்லிடுங்க. அப்புறமா பிக்சர்ஸை கூட டேரெக்டாக லைவ்ல கொடுத்துருங்க. அவங்க நம்ம ரவுண்டை பார்த்துட்டு மேட்ச் ஆட வந்துடட்டும். நீங்கள் கூப்பிட்டுட்டே இருக்க வேணாம், லைவை பார்த்து வந்துகிட்டே இருக்க வேண்டியதான். நான் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன்னா இதை ஸ்க்ராட்ச் பண்ணிட்டு அடுத்த ரவுண்ட் நடத்தி போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ஆமா, அந்த கேப்ல ஒரு கோட்டையை போட்டுடலாம்.
பதினாறுக்கு அஞ்சு செய்யாமங்கலம் பதினாறு, பூண்டி அஞ்சு.
இல்ல ஆளே காணாம. பேசாதான் அடிப்பாங்க.
பாயிண்ட் தொட்டுருவாங்க.
செய்யாமங்கலம் இப்ப அடிப்பாங்க பாரு, கண்டிப்பா அடிப்பாங்க.
இல்லை இல்லை, அடிக்க மாட்டாங்க. தொட்டுருவான் பாயிண்ட்.
நீ அப்படி நினைக்க போனஸ் தான் போட்டிருக்கான்.
போனஸே போடல இன்னும்.
போனஸ் போட்டான், ஒரு பாயிண்ட் ஒன்று வரும் பாரு.
போனசரம் போனசரம் போட்டாங்க. எங்கேயா போனஸ் போட்டான்?
எதுவுமே இல்லையா?
ஆ லைன் ஒண்டி குத்திட்டு வர்றான்.
அப்பப்ப அடிப்பாங்க.
இந்த டீம் ஆள் கம்மியாக இருக்குது.
நீனா நானா ஆயிரம் ரூபா பெட்டு கட்டிக்குவோமா?
ஏறி பாயிண்ட் தொடுறதை தான் பார்க்கணும்.
இந்த டீமுக்கு கட்டுறியா, இந்த டீமுக்கு கட்டுறியா பெட்டு? இப்போ இனிமேல் ரம்மி மாதிரி ஆக்கிடுவோம்.
அந்த டீம் தான் ஜெயிக்கும், அதுதான் ஜெயிக்கும்.
இல்லை ரம்மி மாதிரி ஆக்கிடுவோம்.
செய்யாமங்கலம் பதினாறு,
நீ இதுக்கு கட்டுற, நான் கட்டுறேன்.
சேமங்குளம் தான் ஜெயிக்கும்.
நான் செய்யாம தான் கட்டுறேன்.
பூண்டி ஐந்து.
ஆனால் அதான் சொல்கிறேன், அதான் ஜெயிக்கும்,
ரைட்டு, இனிமேல் ரம்மி மாதிரி ஆக்கிடுவோம்.
புள்ளிகள் முன்னிலையில் செய்யாமங்கலம்.
அதான் ஜெயிக்கும்.
ஓகே, இந்த அடுத்த ரவுண்டு நான் வேணாம்னு சொன்னேன், வச்சுருக்காங்க. நீங்கள் கிரவுண்டு வெளியில் போன அடுத்த நிமிஷம் உள்ளே இருந்தால் தான் ஒரு ரவுண்டு. திரும்ப நீ இந்த பனியன் மாத்திரை ஷூ கட்டேன்னா அங்கேயே கட்டிட்டு அப்படியே போயிரு வீட்டுக்கு, இங்கே வராத கிரவுண்டுக்கு. ரெண்டு டீமுமே சொல்கிறேன்.
ஏறி தொடுறதை தான் பார்க்கணும். லைனை போட்டு வர்றாங்க.
நம்ம கட்டிட்டோம் பெட்டு, செய்யாமங்கன்னா ஜெயிச்சோம்.
வேறு லைனை போட்டு மறுபடியும் வர்றாங்க பாரு.
நீ யாருக்கு கட்டுற?
ஆ அதான்
ஆயிரம் ரூபாய் ஐநூறு.
தேராய்
Do or die.
அவங்க லீடிங்கில் இருக்காங்க, ரைட்டை ஓட்டுறாங்க. லீடிங் கம்மியாக இருக்கா?
ஆளு கொடையில இருக்காங்கப்பா.
ஏறி தொடர்றது தான் பார்க்கணும். லைனை போட்டு போட்டு வந்தால் என்ன இருக்குது அதில்?
அற்புதமான ஒரு சூப்பர் டேக்கிள். பூண்டி அணியினருக்கு இரண்டு வெற்றி புள்ளிகள். பூண்டிக்கு தேர்ட் ரைட்.
இதெல்லாம் அங்கே தான் இருப்பாங்க.
சரி, நாங்க ஜெயிச்சிருவோம் விடு.
தேராய் பூண்டி அணிக்கு தேராய்.
நாங்க தலைவர் விடு. நாங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவோம். அங்க ஆறு இருக்கு.
சூப்பர்ப்பா, அருமையான ஒரு டச் பண்ணிட்டு போயிருக்காங்க.
கம்மியாக இருந்தால் அதுக்கு பாயிண்ட் தொடுறது தான் பார்க்கணும். மூணு பாயிண்ட் தொட்டு வரணும்.
போனஸ் பாயிண்ட் தான்டா.
போனஸ்
அதை விட்டுவிட்டு லைனை போட்டுக்கிட்டு தான் கிடக்குறான்.
எட்டுக்கு பதினாறு.
நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தா போதில் பேசிக்கிட்டு நினைப்பாங்கடா.
லீடிங்கில் இருக்காங்க தான் லைன் போட்டு விளாடணும்.
ஏன்டா
செய்யாமங்கலம் பதினாறு, பூண்டி எட்டு.
இல்லைன்னா லீடிங்கில் இருக்காங்க லைனை போட்டுட்டு அப்படி நிற்கிறான் பாரு, டயத்தை ஓட்டுறான் பாரு. அது மாதிரி தான் ஓட்டணும்.
நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறோம்னு வச்சுக்க வச்சுக்க நான் ஏன் நினைக்க மாட்டாங்க, போதை புண்டையில பேசிக்கிட்டு இருக்காங்கம்பாங்க. சொல்கிறத கேளு, அமைதியாக இரு.
அதனால பாரு, எனக்கு தெரியும். நான் புண்டையும்
அப்போ தாப்பா புண்டைக்கு போகணுமா?
கட்டி வாங்கி தரியா? போகலாம் வா, வண்டி இருக்கு வா.
உனக்கு ஏன்டா நான் வாங்கி தரேன், நீ தாண்டா வாங்கி தரணும்.
நான் ஏன் உனக்கு வாங்கி தரணும்?
இன்னைக்கு யாரு மேட்ச்சு? யார் மேட்ச் நடக்குது?
நேற்று நான் தான் வந்துட்டு போதேனா நான் என்ன வாங்கி
ஏய், இதுக்கு சக்தி இருந்தாலே பரவாயில்லையா?
இருக்கான்
ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம். பதினாறுக்கு எட்டு. செய்யாமங்கலம் பதினாறு. இங்கே லைன் நம்பர் கீழே பாருங்க. பதினாறுக்கு எட்டு.
சும்மா போனஸ் போட்டு போறான்.
அது பாயிண்ட்.
நாலு மாதம்
ஏன்னா ஏன் வந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் நின்றுக்கிறான், போட்டுக்கிட்டே நின்றுக்கிறான், வந்துக்கிட்டு மேலே ஏறி லைனை விட்டுக்கிட்டு என்னதான் கதை புண்டாவே தெரில. லைனை விட்டுட்டு போட்டுக்கிட்டு நின்றுக்கிறான். நேரத்தை டயத்தை ஓட்டுறான். நான் ஜெயிக்கணும்ல, லீடிங்கில் இருக்கான் இல்லை, அதனால
பாப்பா இல்லைன்னா வீட்டில் இருக்க போடுற அடிச்சு வந்துடுவேன்.
வீட்டில் இருக்கா? ஒரு ஆளுக்கு நீ போட்டுக்கலாமா?
அதெல்லாம் வந்து ஏய், உனக்கெல்லாம் இல்லை, நீ தாண்டா வாங்கி தரணும்.
என்ன வாங்கி
ஆ, குண்டுல நீ வாங்கி தருவ, நீ வாங்கி தர எனக்கு தெரியாதா? நீ வாங்கியே
கொத்தானா கொல்ல தானே
என்கிட்ட காசு இருக்கு, நான் குடிச்சிக்குவேன். மறுபடியும் வீட்டில் சரக்கு இருக்கு, நான் குடிச்சிக்குவேன். நீ வாங்கியே தரக்கூடாது. உங்க அப்பா மாதிரி எண்ணம்லாம் உனக்கு இல்லைடா. நீ பெரிய ஆள்டா, கெத்திடா நீனு. போடா, இங்கிட்டு ஒப்பா தானே எனக்கு கெத்து.
ஓ வேணாம் புண்டை மாதிரியா ஒரு கம்பெனி வாங்கி தர்றது
Third raid, two or die.
நான் ஏன் வாங்கி தரணும் உனக்கு?
செய்யாமங்கலம் அணி.
நீ தாண்டா வாங்கி தரணும். உன் ஊரு உன் தெருவில் வந்து நடக்குது கபடி சப்பானி வரல.
நடந்தா அதுக்கு என்ன பண்றது?
இன்னைக்கு நீ தாண்டா ஸ்பான்சர் பண்ண. ஆ, அதுக்கு மட்டும் ஒத்துக்காது. அடுத்தால வாங்கி தருவானா? பரத்தூரில் இருக்க வந்து வாங்கி தருவானா உனக்கு? என்ன புண்டை
ஏமான்
செய்யாமங்கலம் பதினேழு, பூண்டி எட்டு. தேர்ட் ரைட், பூண்டிக்கு தேர்ட் ரைட்.
ஒரு லட்ச ரூபா பணம் போடுறா. வெளிக்கிட்டோம்டா.
ஏமாந்தான் வர முடியும்.
ஏ, அப்படியே மாத்திட்ட போடுற கேத பண்றடா நீ.
வேணாம்னு சொல்லியிருக்கேன், வேற மாதிரி பேசுறா போட்டாங்க பாரு.
ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம். அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு லால்குடி அரசங்குடி உடனடியாக ஆடுகளத்தில் இறங்கவும்.
ஒரு லட்ச ரூபா போடுறா.
டான்ஸ்லாம் இருக்கு உனக்கு இல்ல, உனக்கு இல்லடா பிரவீனு. ஐயோ இப்ப மட்டும் பேசல மட்டும் நல்லா தேன் மாதிரி பேசுறடா. அடி அடிச்சிருவாங்க, கண்டிப்பா அடிச்சிருவாங்க.
கடைசி இரண்டு நிமிடம். ஆட்டமுடைய கடைசி இரண்டு நிமிடம். செய்யாமங்கலம் பதினெட்டு, பூண்டி எட்டு.
நான் தான் சொல்லிட்டேன்ல, நானே சொல்லிட்டேன்ல.
கணிப்பு தெரியுங்க, எனக்கும் கணிப்பு தெரியுங்க. தூக்குறாங்க, அவன் ஆடுறதே சரியில்லை. ஏன்னா பொம்மைலாம் வச்சா
ஒரு பாயிண்டோட வருவாங்க. செய்யாமங்கலம் ஜெயிச்சு
அவ்வளோதான். அதான்
ஆடையிலே தெரிஞ்சுக்கணும்.
ஏன்னா எத்தனை நிமிஷம் இருக்கு?
நாலு பாயிண்ட் இப்ப
என்ன எத்தனை நிமிஷம் இருக்கு? பாயிண்ட்டை விட்டு ரைட்டை பார்த்தா தெரிஞ்சிடும். அவன் மாட்டுவானா பாயிண்டோட வருவானா?
செய்யாமங்கலம் கன்ஃபார்ம்.
அவ்வளோ சொல்லி முடிச்சா
அருமையான தடுப்பாட்டம். பிளேயர் வெளில போனவங்க போங்க. பாயிண்ட் என்ன? பத்துக்கு இருபத்தி நாலு.
தெரியாம தான் வரும். பாயிண்ட் லீடிங் அவியல்ல, அதான் பாயிண்ட் லீடிங் அவியல்ல.
அரசங்குடி லால்குடி ரெடியாக இருங்கப்பா.
இவன் மாட்டிக்குவான் பாரு.
இந்த லால்குடியும் அரச முடியும். உள்ள வந்தீங்கன்னா கபடி விளையாடலாம்.
லாலு ஹலோ லால்குடி அரசங்குடி உடனே ஆடுகளத்தில் இறங்கவும்.
நான் மறுபடியும் கூப்பிட வெயிட் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதுதான். அரசங்குடி லால்குடி ரெண்டு டீமும் உடனே உள்ள வரணும். இப்போ
சீக்கிரம் வாங்க, நீ வந்தது லேட்டாக தான் உடனே ஆடுகளத்தில் இறங்கிருங்க.
இல்லைன்னா ரெண்டு டீமே ஸ்கிராச் பண்ணிட்டு ரெண்டாவது ரவுண்டில் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நான் ஆரம்பிச்சிருவேன். உங்களுக்கு அதிகபட்ச டைம் ஒரு நிமிஷம்.
அரசங்குடி லால்குடி
முடிஞ்சா உள்ள வந்துருங்க.
இரண்டாம் வட்டத்தில்
மேட்ச் ஓவர்.
செய்யாமங்கலம் அணியின் கேப்டன் பூண்டி அணியின் கேப்டன் வாங்க.
செய்யாமங்கலம் அணி வெற்றி பெற்றது.
செய்யாமங்கலம் அணியின் கேப்டன் வாங்க.
அருமையாக விளையாடி வெற்றி வாய்ப்பு வழங்கிய பூண்டி அணிக்கு விழா குழு சார்பாக மெடல் அணிவிப்பு. அங்கே யாராவது ஒருத்தர் வாங்க தம்பி, பூண்டி அணியில்.
பூண்டி அணி.